வாஞ்சிநாத் எப்படிப்பட்டவர்? வாஞ்சிநாதன் வந்து ஒரு என்னமோ மனித உரிமை மீட்பு மையம் அமைப்பு ஏதோ வச்சிருக்காரு.
அமைப்பு
ரொம்ப மனித உரிமைக்காக ஒரு எப்பவுமே குரல் கொடுப்பாரு. அந்த மனித உரிமைக்காக ஒரு 4.5 வருஷத்துல குரல் கொடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. gr swaminathan பற்றி பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நான் வக்காலத்து வாங்குவோ அவர் நல்லவர் அப்படிங்கிறதுக்கு நான் வரல. சவுக்கு சங்கர் மேலே கண்டெம்ட் எடுப்பார், அவரே ஹேபியஸ் கார்பஸில் குவாஷ் பண்ணுவார். அந்த கேஸ் அவர் விசாரிக்கும் போது வில்சன் வர்றார். நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன ஸ்டே கொடுக்குறீங்க, நீங்கள் இதை விசாரிக்க கூடாது. ஆக்சுவலாக பார்த்து ஏன் உங்கள்கிட்ட என்ன விசாரிக்க எனக்கு நடத்த விரும்பல, எப்போ இது மாதிரி வேற யார்கிட்ட பேசுவீங்களா?
இந்த புகார் மனு அப்படிங்கிறது வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் சிஜிஐ அவர்கள் இந்த இரண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த புகார் அப்படிங்கிறது. இது எப்படி சமூக வலைதளத்துல லீக் ஆச்சு அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியா இருக்கு.
கேஸ்ட் பேஸ்டாக நாங்கள் இருக்கோம், பயஸ்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாரு. ஒன்று ஆமா அப்படின்னு சொல்லணும், தைரியம் இருந்தா. இல்லை ஐயோ நான் அப்படிலாம் சொல்லிங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லணும். எதுவாக இருந்தாலும் ரிட்டர்னில் கேளுங்க. டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக போறீங்களா, நான் யாருன்னு காமிக்கிறோம், நீங்க எல்லாரும் டிஎம்கே சொல்றதை கேளுங்க, அதை மீறி போனீங்கன்னா நாங்கெல்லாம் வந்துடும். என்ன மீறி தமிழ்நாட்டில் டிஎம்கேவோட வக்கீல் நான், என்ன மீறி நீ ஸ்டே கொடுக்குற அளவுக்கு உனக்கு தெரியுமா?
ஓகே, இந்த கிளாஸோட ஆரம்ப புள்ளி அங்கிருந்து தான் ஸ்டார்ட்.
அங்கிருந்து ஆரம்பிக்குது. யூடியூப்ல உட்காந்துட்டு இந்த ஜட்ஜி சரியில்லை அப்படின்னு பேசுறதுக்கு உங்க ரைட்ஸ் கிடையாது. பேசுனீங்கன்னா கண்டெம்ட் வரும், சிறை தண்டனை தான். கண்டெம்ட் சிறை தண்டனை தான். நீ
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு Kumaraguru அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, இப்போ அந்த கடந்த 2 நாட்களாக ரொம்ப பிரபலமாக பேசப்படுற விஷயம் என்னன்னா, gr swaminathan versus Vanchinathan அப்படின்னு தான் நிறைய இடத்து சமூக வலைதளங்களில் பேசப்படுது. ஸோ வாஞ்சிநாதன் அவர்கள் கொடுத்த புகார் மனு வந்து சமூக வலைதளத்தில் எப்படி கசிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு வாஞ்சிநாதன் அவர்கள். ஸோ இந்த gr swaminathan versus Vanchinathan என்னதான் சம்பவம் போயிட்டு இருக்கு ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய பார்வை?
முதல்ல நீங்கள் இந்த வைரலாக போயிட்டு இருக்குன்னீங்களே, வைரலாக போக ஆக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப கிளவராக வந்து இது நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் நடக்கிற பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேறு மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, பின்னாடி வந்து ஒரு ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்கும்ல,
அந்த ஈகோ சிஸ்டம் தான் யாரு?
அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வழக்கு எப்படின்னா ரிவர்ஸில் யோசிக்கணும். நீங்கள் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன gr swaminathan கூப்பிட்டாரு விசாரிச்சா தப்பு என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன் கூப்பிட்டாரு, எதுக்கு கூப்பிட்டாரு, இவர் என்ன மாதிரி, வாஞ்சிநாத் எப்படிப்பட்டவர்? வாஞ்சிநாதன் வந்து ஒரு என்னமோ மனித உரிமை மீட்பு மையம் அமைப்பு ஏதோ வச்சிருக்காரு.
அமைப்பு
ரொம்ப மனித உரிமைக்காக ஒரு எப்பவுமே குரல் கொடுப்பாரு. அந்த மனித உரிமைக்காக ஒரு 4.5 வருஷத்தில் குரல் கொடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அது எங்காவது ஒரு இடத்துல காமிங்களேன். அவ்வளோ எதுக்கு மனித உரிமையோட அத்துமீறல் ஒரு என்னன்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திருப்புவனத்தில் நடந்த ஒரு கொலை, custody கிடையாது, கொலை.
custodial death, illegal custodial death. Okay,
ஒரு வார்த்தை பேசியிருக்காரு அது வரைக்கும் மனித உரிமை.
இல்லை, ஆனால் அதே அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஹென்றி பேன் அவர்கள் தானே இந்த வழக்குக்கு ஆஜராகிறாரு.
நான் கேட்குறது வாஞ்சிநாதன்ற ஒரு உத்தமர், இந்த 4.5 வருஷத்தில் அவர் என்னென்ன செஞ்சுருக்காருன்னு பாருங்கள்.
ஓகே, வாஞ்சிநாதன். ஓகே.
கள்ளசாராயத்துக்கு மனித உரிமை வராதுன்னு நினைக்கிறேன். அது ஹியூமன் ரைட்ஸுன்றதே நான் இனிமேல் படிக்க போகிறேன் அவர்கிட்ட. கள்ளசாராயம் வராது, திருப்புவனம் வராது, நீங்கள் என்னென்ன நாட்டில் நடக்குது தப்பு நடக்குதோ எதுவும் மனித உரிமை வராது. gr swaminathan மட்டும் வரும். அப்போ என்னென்னா அவர் ஒரு டூல், அவருக்கு பின்னாடி இருந்து ஒரு இயக்கம் ஒரு இயக்குது. gr swaminathan பற்றி பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நான் வக்காலத்து வாங்குவோ அவர் நல்லவர் அப்படிங்கிறதுக்கு நான் வரல. அவர் ஒரு நீதிபதி. நான் பார்த்த வரைக்கும் சராசரியாக எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுற ஒரு நீதிபதி. சில நேரத்தில் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவர் இப்படி கொடுத்துருக்காரு தீர்ப்பு தெரியல, கேஸ் போனாலும் தெரியும். சவுக்கு சங்கர் மேலே கண்டெம்ட் எடுப்பார், அவரே ஹேபியஸ் கார்பஸில் குவாஷ் பண்ணுவார்.
இல்லை, அதே சவுக்கு சங்கர் வழக்கை கூட இதை நான் விசாரிச்சா சரியா இருக்காது, இது நான் சார்ந்த வழக்கு வேற.
ஆமாம், இல்லை அது நான் நீங்கள் ரெண்டுத்தையும் பார்க்கணும். சவுக்கு சங்கருக்கு பிடிக்கலன்னு சொன்னால் எல்லாத்தையும் பண்ணணும் இல்லை, ஹேபியஸ் கார்பஸ் விசாரிப்பேன்னுவார். அதே மாதிரி இந்த கவர்னர் ஆளுநர் பிரச்சனை வந்து, ஆளுநர் இந்த விசி பிரச்சனை வந்து பாருங்க, வைஸ் சான்சலர், அந்த கேஸ் அவர் விசாரிக்கும் போது வில்சன் வர்றார். வில்சன் சொல்கிறாரு, நான் ஸ்டே கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை நான் ஆர்கியூ பண்ணேன், நீங்கள் ஆர்கியூ இன்றைக்கி எல்லாம் பண்ணுங்கன்னு உட்காந்துட்டார். ஃபுல்லாக அரை மணி நேரம் ஆர்கியூ பண்ணுறாரு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வில்சன் have you finished அப்படின்னு கேட்குறாரு. எஸ் அப்படின்னு. நான் இப்போ டிக்டேட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு டிக்டேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரே கத்துறாரு வில்சன், நான் சொல்கிறேன் நீங்கள் என்ன ஸ்டே கொடுக்குறீங்க, நீங்கள் இதை விசாரிக்க கூடாது. ஆக்சுவலாக பார்த்தா ஏன் உங்கள்கிட்ட என்ன விசாரிக்க எனக்கு நடத்த விரும்பலை, எப்போ இது மாதிரி வேறு யார்கிட்ட பேசுவீங்களா? ஒரு gr swaminathan ஒரு நீதியரசர் பட்ட கஷ்டம் இருக்குது பாருங்கள். இந்த இவங்கெல்லாம் பண்ணதுனால அவர் ஒரு விஷயத்தில் பாராட்டணும், எல்லாத்தையும் மீறி நான் இப்படி தான் இருப்பேன், நான் தான் gr swaminathan இப்படி தான் இருப்பேன் அப்படின்றார். இங்கே 2 மாதம் முன்னாடி உட்காந்தார், வெக்கேஷன் உட்காந்தார். அப்போது எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாரு, எந்த பாகுபாடு இல்லாமல். அப்போல்லாம் நல்லா இருக்குது. இந்த வாஞ்சிநாதனுக்கே ஒரு பெயில் கொடுத்துருக்காரு.
ஸ்டெர்லைட் இஷ்யூன்னு நினைக்கிறேன், சரியா?
ஆமாம், அதில் அவர் கொடுத்துருக்காரு. அப்போ எப்போ கொடுத்தாருன்னு கேளுங்க, மிட் நைட் ஒரு 10 மணிக்கோ 10:30க்கோ கொடுத்தாரு நைட்டு. இப்போ என்ன சொல்கிறாரு அவர் குற்றச்சாட்டில், முதல்ல அது என்ன குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டோம். என்னென்னா இவர் வந்து தலைமை நீதிபதிக்கு ஒரு குற்றச்சாட்டு அனுப்புறாரு வாஞ்சிநாதன் இவரை பற்றி.
ஒரு 14 புகார் சம்திங்.
அது வந்து ஆஸ் அன் அட்வொகேட் அவர் பண்ண வேண்டியது கரெக்ட்னு சொல்லுவேன். உனக்கு என்ன குறையாக இருந்தாலும் சொல்ல வேண்டியது நீங்கள் சிஜிஐ அவர்கிட்ட சொல்லிட்டீங்க. அதில் 14 குற்றச்சாட்டு வச்சிங்க, எல்லாமே ஃபிலிம்ஸி. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்ல பாயிண்ட்டாக இருக்கலாம், அதை வச்சு அவர் ஆக்ஷன் எடுத்தால் எடுக்கட்டும், அது அவங்க ஜுடிஷியரி விஷயம். அந்த கம்ப்ளைண்ட் வந்து லோக்கலில் இருக்கிற வாட்ஸ்அப்பில் சுற்றுது அப்படின்னு வருது. அவரும் பார்க்குறாரு.
இல்லை, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி. இந்த புகார் மனு அப்படிங்கிறது வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் சிஜிஐ அவர்கள் இந்த 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த புகார் அப்படிங்கிறது. இது எப்படி சமூக வலைதளத்தில் லீக் ஆச்சு அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியா இருக்கு.
ரொம்ப அருமையாக என்ன பண்ணார், அவரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார் சைபர் செல்லில், எப்படி இருக்கு லீக் ஆச்சுன்னு பாருங்க அப்படின்னு. சைபர் செல் யார் கண்ட்ரோல் இருக்குது?
திமுக உடனே எடுத்து கொடுத்துருவாங்க, நைட்டே எடுத்து காலைல கொடுத்துருவாங்க கரெக்டாக. எனக்கு தெரிஞ்சு சிஜிஐயோட வேலை வந்து வர லெட்டராக ஜெராக்ஸ் எடுத்துட்டு யூடியூப்ல போடுறது இல்லை, அவர் பண்ண மாட்டார், அவர் கான்ஃபிடென்ஷியலானது.
கண்டிப்பாக கிடையாது.
இது மட்டும் இல்லை, மிக மிக நெருக்கமான சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜஸ் பற்றியே அவங்க கம்ப்ளைண்ட் போவோம். இதை வெளியே லீக் ஆக விடுவாங்களா? அந்த சிஸ்டம் லீக் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நாட்டில் எவருக்கும் நம்பிக்கை இருக்காது. அதை ஜட்ஜு வந்து என்ன பண்ணால், நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இதை இந்த லெட்டருக்கும் அவர் விசாரித்து சம்மந்தம் இல்லைங்க. ரொம்ப அழகாக அவங்க கோர்வையை கரெக்டாக கொண்டு வராங்க தீகா கம்யூனிஸ்ட்லாம். இந்த லெட்டர் அனுப்பிச்சதுனால கோவப்பட்டு அவர் கூப்பிட்டு எப்படி என்ன மீறி லெட்டர் அனுப்பிச்ச அப்படின்னு இவரே இதை விசாரிக்கலாமா? அடுத்த வார்த்தை, யார் மீது குற்றம் சாட்டப்படுறாரோ அவரே விசாரிக்கலாமா? உடனே எங்ககிட்ட எங்கள் வழக்கறிஞர் சில அறிவுஜீவிகள்லாம் எப்படி one cannot be judge for his own case, எப்படி அவரே இருக்கலாம் அப்படின்னு.
ஆனா இந்த வழக்கை வேணா அவர் விசாரிக்கல, கூப்பிட்டு வந்து கேட்க தான் செய்றாரு.
அவர் ஒன்றுமே கேட்கலைங்க. யூடியூப்ல கண்டபடி திட்டுறேன். இப்போ நான் இருக்கிறேன் இந்த யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன், ஒரு ஜட்ஜை பற்றி இஷ்டத்துக்கு பேசுகிறேன். அதாவது சட்ட ரீதியாக இல்லை, அவர் சாதி, அவர் யாரை பார்த்து வந்து அவர் ஆர்டர் போடுறாருன்னு நான் சொல்கிறேன்.
அவருடைய சாதி ரீதியா.
என்ன நாளைக்கு கோர்ட்டில் நீதிபதி பார்க்குறாரு, பார்த்தாருன்னா ஏன் சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், கேட்கலாம் கேட்கக்கூடாதா?
கண்டிப்பா.
கேட்குறாரு. நீங்கள் இன்னுமா நினைக்கிறீங்க எங்கள் ரெண்டு பேரை பார்த்து கேஸ்ட் பேஸ்டாக நாங்கள் இருக்கோம், பயஸ்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாரு. ஒன்று ஆமாம் அப்படின்னு சொல்லணும், தைரியம் இருந்தா. இல்லை ஐயோ நான் அப்படிலாம் சொல்லிங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லணும். எதுவாக இருந்தாலும் ரிட்டர்னில் கேளுங்க அப்படின்றாரு. உடனே ரிட்டர்ன் நான் சம்மன் அனுப்புறாரு, நீங்கள் வந்து அப்பியர் ஆகுங்க 1:30 மணிக்கு, ஏன்னா உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு. உடனே வெளியில் வந்து பேட்டி. எங்க அவர் கேட்குறது ஜுடிஷியரி உள்ள கோர்ட்டு உள்ள, இவர் வந்து கேட்குறது வெளில வந்து சொல்கிறது வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்னா பின்னாடி ஒரு 10 பேர் இருக்காங்க நீதிபதிகள். அந்த 10 நீதிபதிகள் மேலே தான் எனக்கு பிரச்சனை என்னன்னா, அவங்க எப்போல்லாம் வெளில வருவாங்க, மண்ணுலேருந்து எப்போ வெளியில் வருவாங்கன்னா டிஎம்கேக்கு ஆதரவாக வரும்போது தான் வெளில வருவாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் சார் நாங்கள் ஜுடிஷியரி காப்பாற்ற தான் நாங்கள் 10 பேர் இருக்கோம், நாங்கள் 10 பேர் காவலர்கள், ஜுடிஷியரி காப்பாற்ற தான் நாங்கள் ஆண்டவன் படைக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு ரிட்டையர் ஆனால் கூட அந்த தொழிலில் இருப்போன்றீங்கன்னா, ஆனந்த் வெங்கடேஷன் ஒரு ஜட்ஜு 10 வருஷத்துக்கு அப்புறம் நாட்டோட நலனுக்காக நீதிக்காக கரப்ஷனை குறைக்கிறதுக்காக பழைய வழக்குகள்லாம் எடுத்து நீங்கள் எல்லாம் விடுவித்தது தப்புன்னு சொன்னார். இந்த 10 ஜட்ஜு ஒரு பாராட்டு பாராட்டினாங்களா? நான் சொல்கிறது சமூகத்துக்கு இல்லை, திருப்புவனத்துக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு என்ன சொல்லுவார் அவர் ஹரிபந்தாமன், எங்கள் வேலை அது இல்லை சார், நாங்கள் ஜுடிஷியரி காப்பாற்ற வந்த காவலர்கள் அப்படின்னா, ஜுடிஷியரி காப்பாற்ற வந்தவர் தான் நீ ஆனந்த் வெங்கடேஷ் பண்ணாங்கல்ல, என்ன சொல்லிருக்கணும் நீங்கள்? ஆனந்த் வெங்கடேஷ் அருமையாக பண்ணீங்க, கவலைப்படாது நாங்கள் இருக்கோம்னு சொன்னீங்களா? பொய். அது முழுக்க கம்யூனிஸ்ட் பேஸ்டு. அதில் சசிதரன் ஒரு பேரை சேர்க்குறாங்க. அவர் ஐயோ நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை, ஆத்தரைஸ் பண்ணவே இல்லைன்ட்டார். எந்த ஊரில் 10 பேர் ஆத்தரைஸ் பண்ணுறாங்க ஒருத்தருக்கு? பவர் ஆஃப் அட்டர்னி அவர். இந்த சிஸ்டம் கரெக்டாக பார்த்துங்க.
இல்ல, இந்த ஈகோ சிஸ்டம் வந்து ஜிஆர் சுவாமிநாதனை மிரட்டுறது மூலியமா ஒட்டுமொத்த ஜுடிஷியரியே நம்ம இதுல வளைக்கலாம்னு நினைக்கிறாங்களோ?
இந்த இல்லைங்க, அவர் வந்து டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக போகிறீங்களா, நான் யாருன்னு காமிக்கிறோம், நீங்கள் எல்லாரும் டிஎம்கே சொல்கிறத கேளுங்க, அதை மீறி போனீங்கன்னா நாங்கள்லாம் வந்துடுவோம். வீரமணி 92 வயசு, அவர் அறிக்கை ஏன் குரல் கொடுக்குறாரு?
அவர் தான் இந்த இதுக்கு முதல்ல குரல் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன்.
அவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ப்ராக்டிஸ் வக்கீல் அவர். நான் என்ன சொல்கிறேன், ஒன்று வாஞ்சிநாதனுக்கும் ஜிஆர் சாமிநாதனுக்கும் உள்ள பிரச்சனை, அது அவங்க 2 பேரும் தீர்த்துக்கிட்டோம். அதானே? யாராவது ரெண்டு ஒரு வக்கீலுக்கும் ஒரு ஜட்ஜுக்கும் பிரச்சனை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு நாங்கள் பார்க்குறோம், ஒரு நாளைக்கு 4 கேஸ் பார்க்குறோம், ஜட்ஜுக்கும் வக்கீலுக்கும் பிரச்சனை. ஓப்பன் கோர்ட்டில் நீங்கள் இதை விசாரிக்கக்கூடாது, அது சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு. நீங்கள் பயசாக நாங்கள் பார்த்துருக்கோம், கண்டெம்ட் எடுக்கிறேன்னு மிரட்டுவார், டெய்லி நடக்குது. எதுக்கு வரலையே நீங்கள்?
அதே வாஞ்சிநாதனுக்கு மட்டும் வரீங்க. வாஞ்சிநாதன்ற யாருன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க டிஎம்கேக்கு ஆதரவாக செயல்படுறவர். இந்த 4.5 வருஷமாக அவர் எங்கே இருந்தால் தெரியல. அது கரெக்டாக இந்த விஷயம் வரும்போது என்ன ஓவரா போகிறார் gr swaminathan ஒரு பிரச்சனை. எதுக்குன்னா நான் சொன்னது அந்த அந்த வைஸ் சான்சலர் பிரச்சனையில் ஸ்டே கொடுத்துட்டாரு. வில்சன் மீறி, வில்சன் ஜாம்பவானவர், அவர் பேசுனதை மீறி கொடுத்துட்டாரு. என்னை மீறி தமிழ்நாட்டில் டிஎம்கேவோட வக்கீல் நான், என்னை மீறி நீ ஸ்டே கொடுக்குற அளவுக்கு உனக்கு தெரியுமா?
ஓகே, இந்த கிளாஸோட ஆரம்ப புள்ளி அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
அங்கேருந்து ஆரம்பிக்குது. அப்போ இவங்க gr swaminathan கரை வைங்க எப்படின்னு பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை எழுதுனவங்க எல்லாருக்குமே தெரியும், குழந்தை கூட தெரியும், இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போனால் சிஜிஐட்டு ஒன்றும் நடக்காதுன்னு. ஏன்னா இந்த கம்ப்ளைண்ட்லாம் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு நீதிபதி இருக்க முடியாது. இப்போ நான் ஒரு வழக்கறிஞர், நான் போய் ஒரு நாளைக்கு 5 கேஸ் நடத்துகிறேன். முக்கியமான ஒரு மூத்த வழக்கறிஞர் 10 கேஸ் நடத்துகிறாரு. மிகப்பெரிய வழக்கறிஞர் ஒரு நாளைக்கு 20 கேஸ் நடத்துகிறாரு ஒரு நாளைக்கு. அப்போ 20 கேஸில் அவர் ஒரு 10 கேஸ் அவர் ஃபேவர் ஆகுது. ஒன்று 10 கேஸ் ஒரு நாளைக்குன்னா மாதம் 20 நாள் வச்சா 200 கேஸு. நான் உடனே இந்த இவர் போனாருன்னா எல்லாமே ஆர்டர் ஆகுதுப்பா அப்படி சொல்லாமல், அவர் மூத்த வழக்கறிஞர், அவருக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கும். நான் ஆர்கியூ பண்ணுறதுக்கு அவர் ஆர்கியூ பண்ண வித்தியாசம் இருக்கும். அவர் ஆர்கியூ பண்ணால் ஒரு நாளைக்கு 14 கேஸ் ஜெயிப்பார். 4 கேஸ் ஜெயிக்கிற கேஸ் என்ன கேஸுன்னு பாருங்கள். எங்கே பார்க்கணுன்னா, நான் போய் ஆர்கியூ பண்ணுற ஒரு கேஸை டிஸ்மிஸ் பண்ணுறீங்க காலைல 10 மணிக்கு, 10:30 மணிக்கு இவர் வராரு, அதே கேஸுக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களே, இது பயசாக வருமா? அப்போ தானே சொல்ல முடியும். நீங்கள் எனக்கு 4 கேஸ் தான் ஆர்டர் போட்டார், அவருக்கு 40 கேஸ் போட்டாருன்னா எனக்கு 40 கேஸ் வருதுன்றார் அவர். இது நிற்காது, சிஜிஐட்ட நிற்காது. ஏன் அப்படி மீறி போட்டாங்கன்னா அவங்க நோக்கம் சிஜிஐக்கு போகணும்னு இல்லை, இது தமிழ்நாடு முழுக்க சுற்றணும்.
இந்த விஷயம் தெரியணும்.
இதெல்லாம் மாஸ்டர் பிளான் டிஎம்கேங்க. நீ ஒரு லெட்டர் போடு, அதை லீக் பண்ணு, அதை வச்சு நாங்கள் பேட்டி கொடுக்குறோம். ஒரு 10 பேர் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க, நம்ம ஃபோன் பண்ணால் வந்துருவாங்க அந்த 10 பேர், அந்த நீதிபதிகள் பேர், அவங்கள கூட்டு அறிக்கை விடுவோம். அந்த அறிக்கையை வச்சு வீரமணி அறிக்கை விட்டுட்டோம், ஜவஹர்லால் அறிக்கை விட்டோம், திருமாவளவன் எல்லாம் பிராமின் பிராமின் அந்த அந்த கேஸ்ட்டை கொண்டு நிற்க வைக்கிறாங்க.
ம். இவங்க அதாவது அவர் சார்ந்த வழக்குகளை விமர்சிச்சா கூட ஓகே, ஆனா அந்த ஜாதி ரீதியில அந்த விமர்சனம் அப்படிங்கிறதுல அது எப்படி பார்க்கப்படுது?
அது எப்படின்னா, அவர் கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் அவர் அந்த மாதிரி பேசுவார். அவர் ஏதாவது கலந்துக்கிட்ட மீட்டிங் பேசினா அவர் இயற்கையாக பேசுற மாதிரி பேசுவார். அதனால் அவரோட தீர்ப்பு பாதிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு எந்த தீர்ப்பும் பாதிக்கப்படலை. நான் பார்த்ததில்ல. நிறைய விஷயத்தில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சில இடத்துல வந்து சிஐஏ இருக்குது பாருங்க,
இதே gr swaminathan அவர்கள் தான் சிஏ ப்ரொட்டஸ்ட்டுக்கு கூட அனுமதி கொடுத்தாரு.
ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு சட்டம் போடுறதுக்கு எப்படி ரைட்ஸ் இருக்கோ அந்த சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அது எப்படி இல்லைன்றீங்க?
ம். போராடுறதுக்கும் ரைட்ஸ் இருக்கு.
அப்போ இனிச்சது எல்லாருக்குமே, ஒருத்தருக்கு வலிக்கல. அப்போ நல்லா gr swaminathan அப்படி அப்போ பாராட்டினாங்களா? இவங்கெல்லாம் ஜவஹர்லால் பாராட்டினாரா? வரவேற்கிறேன், இந்த மாதிரி தீர்ப்பு வர்றது வரவேற்கிறேன்னு சொன்னாங்களா? அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கலரை பாருங்கள். இது முழுக்க முழுக்க டிஎம்கே சொல்லி வர வைக்கிறது. இதுக்கு எல்லாம் இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, சிஜே விசாரிப்பார், chief justice of Madras high court விசாரிப்பாருன்ட்டார். இப்போ என்ன பண்ண போறீங்க? ஆனால் நேற்று வந்து திக தலைமையில் நேற்று போராட்டம், போராட்டம் பண்ணலாமா? ஒரு வக்கீலை கூப்பிட்டு ஒரு ஜட்ஜு பேசினாருன்னா போராட்டம் பண்ணுவீங்களா?
சுபவீ பாண்டியன் சொல்றாரு, இந்த வழக்கை வந்து ஜிஆர் சுவாமிநாதனே திரும்ப வாபஸ் வாங்கணும் அப்படின்னு. ஸோ இதுல வழக்கு பதியப்பட்டிருக்கு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கா?
இல்லைங்க, இந்த விஷயத்தை நான் ஒன்று புரிஞ்சுங்க. எப்பவுமே கண்டெம்ட் ரெண்டு இருக்குது. கிரிமினல் கண்டெம்ட் ஒன்று, சிவில் கண்டெம்ட் ஒன்று. சிவில்ன்றது என்னென்னா, என்னோடய ஆர்டர், நான் ஒரு ஆர்டர் போடுறேன், சோ அண்ட் சோக்கு நீங்கள் பந்தோபஸ்து கொடுங்க, நாளை காலையிலேருந்து பந்தோபஸ்து கொடுங்கன்னு கொடுக்குறேன். அது கூட ஒரு போலீஸ் கொடுக்கல, கண்டெம்ட் வராங்க. ஐயா நீங்கள் சொன்ன ஆர்டர் மீறிட்டீங்கன்னு டிஜிபி கூப்பிட்டு கேட்குறேன், ஏன் கொடுக்க மாட்டேன்னு. கொடுக்க முடியாதுங்கன்றாரு. அப்போது நானே அவருக்கு தண்டனை கொடுக்கலாம். ஏன்னா it's a order passed by me, இது என்னோட தனிப்பட்ட முறையில் இல்லை. ஆனால் அதுவே ஒருத்தர் என்னை பார்த்து நீலாம் லாய்க்கே இல்லை ஜட்ஜாக இருக்கிறதுக்கு, உன்னெல்லாம் எவன் ஜட்ஜ் அப்பாயின்ட் பண்ணான்னு ஓப்பன் கோர்ட்டில் சொன்னார்னா நான் கண்டெம்ட்டை இனிஷியேட் பண்ணலாம். என்னை தனிப்பட்ட முறையில் திட்டுறதுக்கு நான் தண்டிக்க முடியாது. இனிஷியேட் பண்ணி நான் என்ன பண்ணுவேன், சிஜிஐக்கு அனுப்புவேன், சீஃப் ஜஸ்டிஸுக்கு. ஐயா என்னை முன்னாடியே வந்து இப்படி அசிங்கமாக திட்டிட்டாரு, இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்கணும்னா டிவிஷன் பெஞ்ச் விசாரிக்கணும். ரெண்டு ஜட்ஜு கொண்டவங்க தான் கிரிமினல் கண்டெம்ட் விசாரிக்கணும். இதில் அவர் கேட்குறாரு, நீங்கள் இன்னும் நினைக்கிறீங்களா என்னை பற்றின்னு? ஆமாம், நீங்கள் அப்படி தான் இருப்பீங்கன்னு சொன்னா என்ன பண்ணியிருப்பாரு, இவர் விட்டுருவார் வச்சுங்க, இவரை மற்றவங்க எடுக்க மாட்டார், இவர் விட்டுருவார். மீறி எடுக்கிறதா இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அது it will be refer to a larger bench, second division பெஞ்சுக்கு அனுப்புவாங்க, நீங்கள் விசாரிங்கன்னு. அந்த டிவிஷன் பெஞ்ச் கூப்பிட்டு எப்படி நீங்கள் அவரை நீங்கள் கேஸ்ட் பேஸ்ட்னு சொல்லலாம், நான் உங்களுக்கு 6 மாதம் தண்டனை கொடுக்கணும், அவங்க தான் கொடுக்கணும். இது ஒன்றும் இனிஷியேட்டே பண்ணல. கூப்பிட்றாரு, கேட்குறாரு, கேட்டவன் பதில் சொல்லலை. நான் நேற்று போட்டிருந்தாங்க, நேற்று ரெஃபர் பண்ணிட்டார், எனக்கு எதுக்கு வம்பு, சிஜிஐ பார்த்துக்கிட்டோம். இப்போ சிஜே என்ன கூப்பிட்டு கேட்க போறாரு, எப்படி நீ தனிப்பட்ட முறையில் ஜிஆர் சாமிநாதன்ற தனிப்பட்ட நபரை காஸ்ட் பயஸ்டாக இருக்கிறாரு, ஜாதி சார்பாக அவர் பாகுபாடு காட்டுறாரு, எதை வச்சு சொன்னேன்னு கேட்பாங்க. போய் சொல்லி தானே ஆகணும். சொல்லலைன்னா உள்ளே போகிறாரு. இப்போ என்னன்னா, இப்போ அடுத்த பயம் வந்து போச்சு, எதையோ தோண்டி எதையோ வந்துச்சுன்ற மாதிரி வாஞ்சிநாதன் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வாஞ்சிநாதனை காப்பாற்றுக்கு என்ன பண்ண முடியும்? கோர்ட்டுக்கு போக முடியாது. இந்த மாதிரி புற அழுத்தம் வெளியிலேருந்து மிரட்டுறாங்க. யூடியூப் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 பேட்டி வருது ஒவ்வொருத்தரும், gr swaminathan பதவி விலக வேண்டும் அப்படி. அவர் என்ன பண்ணுவார், பயந்து போய் என்ன பண்ணார், ஐயோ வேணாங்க நான் போயிட்டாருன்னா எதிர்பார்க்குறாங்க. அவர் அப்படி கிடையாது. அவர் என்ன பண்ணால் திருப்பி அதையே பண்ணுவார்.
இதுல இருக்கிற எல்லா நீதிபதிகளை தவிர்த்துட்டு gr swaminathan மட்டும் குறிவைக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது gr swaminathan மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனையான விஷயம்லாம் எடுத்து யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னுவார். டிஎம்கே அரசாங்கம் பாஸ் பண்ணால் கூட வைஸ் சான்சலர் இருக்கிறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது, ஏன்னா யூஜிசி உனக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, நீ என்னென்னா போட்டுக்க, யூஜிசி ரூல்ஸ் வந்து வைஸ் சான்சலர் வந்து இவங்க தான் இருக்கணுன்றது, சிஎம் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. அதுதான் அப்பர் இது, அதுதான் வந்து central act. Central act will preside over the state ஆக்ட்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால சென்ட்ரல் ஆக்ட் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, ஸ்டே கொடுக்குறேன்னு. அது எப்படி நீ கொடுக்கலாம்? எங்கள் முதலமைச்சர் வைஸ் சான்சலர் ஆகிறதுக்கு இருக்கிறியா, எங்கள் முதலமைச்சர் சான்சலர் ஆகிறதுக்கு எடுக்கிறியான்னு சொல்லி பண்ணாங்க. இது மட்டும் இல்லை, அவர் எது பண்ணாலும் அவரை ட்ராக் பண்ணிட்டே வருவாங்க. காரணம், அவரை ஈஸியாக டார்கெட் பண்ணலாம். ஏன்னா ஒரு பிராமின் அந்த டேக் வச்சுக்கிட்டு அவங்க 3% தானே, அவங்க டேக் பண்ணால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துப்பாங்க அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீதிபதிகள் பேர்லாம் சொல்ல முடியாது, உயர்நீதிமன்றம் எத்தனை நீதிபதிகள் தன்னோட ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க? அதை நீங்கள் கணக்கு எடுத்தீங்களா?
இல்லை, இன்னமும் அது மாதிரிலாம் நடக்குது.
அதை கணக்கு எடுத்தாங்களா அந்த 10 பேர்?
ஓகே.
இந்த 10 குழு இருக்குல்ல, இந்த டெய்லி காலையில் வந்து ஹைகோர்ட் சுற்றி நிற்பாங்க. ஏன்னா யாரும் வந்து நீதித்துறை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு காவலாக நின்று வீட்டுக்கு போயிடுவாங்க நைட்டான. அவங்க வேலையை வாட்ச்மேன் தான் அவங்க. அவங்க எடுத்தாங்களே இது வரைக்கும்? இந்த ஜாதி மட்டும் எடுக்கிறீங்களே, எத்தனை ஜாதியில் வந்து நீதிபதிகள் லோயர் கோர்ட்லேருந்து சொல்கிறேன் நான், மேஜிஸ்ட்ரேட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட் வரைக்கும் குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த தன்னோட ஜாதியை சேர்ந்தவங்க வந்து ஆர்டர் போடுறவங்க எத்தனை பேர்? அது நீ எடுத்தீங்களா? ஒரு லிஸ்ட்டு கொடுங்க, தப்பு இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், ஐயா இந்த மாதிரி தப்பு நடக்குதுங்க, அதில் gr swaminathan ஒருத்தருங்கன்னா பரவாயில்ல, அதில் gr swaminathan மட்டும் டார்கெட் பண்ணுறது காரணம் பிராமின், ஆன்டி பிராமினிசம் தமிழ்நாட்டு மண்ணில் இருக்குது 65 வருஷமா. அப்போ எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. டீ குடிக்கிறவங்க ரோட்டில் டீ கடையில் இருக்கவங்க, என்னப்பா இது அநியாயமாக ஒன்றும் இது கேட்குறாருமே, உனக்கு வேதம் தெரியுமான்னு கேட்குறாருமே, அப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடு. இதெல்லாம் என்ன?
இல்லை, அதையுமே அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிடுறாங்க. வேதத்தை வந்து நம்ம காப்பாற்றினா வேதம் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு gr swaminathan குறிப்பிடுறாரு. ஸோ இவர் ஒரு RSS பின்புலத்துல இருந்து செயல்பட்டு இருக்காரு நீதித்துறையில அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
சரி, இஸ்லாமிய நீதிபதிகள் என்ன நடத்துறதே இந்த மார்க்கம் தான்றாங்க, என்ன சொல்லுவீங்க அவங்க?
சுபவீர் பாண்டியன் இதை குறிப்பிட்டே சொல்லிட்டு இருக்கு.
ஒரு மதத்தை சார்ந்தவர் அந்த மதத்தை விரும்புறது என்ன தப்பு? ஒரு கிறிஸ்டின் இருக்காரு, என்னை இயக்குவதே இயேசுதான் அப்படிங்கிறாரு, என்ன தப்பு அதில்? சொக்கலிங்கன்னு ஒரு ஜட்ஜ் என்ன சொன்னார், நான் போட்ட தீர்ப்பில் நான் போடலைங்க, முருகன் தான் என் வழியாக தீர்ப்பு கொடுத்தாருனாரு. அவர் ஒன்றும் சொல்லி, ஏன்னா அவர் பிராமின் இல்லை. புரியுதுங்களா? இப்போ எங்கே டார்கெட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் இந்த 10 பேர் என்ன பண்ணிருக்கணும், சொக்கலிங்க அவர்களை கேட்டுருக்கணும், என்னங்க இப்படி பேசுகிறீங்க, நம்ம மூளையை வச்சு தாங்க நம்ம தீர்ப்பு கொடுக்குறோம், நீங்கள் என்னங்க முருகன் கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க அப்படி சொன்னாங்களா? சொல்லலை. ஏன்னா அது இடைநிலை சாதி, உங்களுக்கு வரவேற்பு இருக்காது. இந்த சாதினா உடனே உங்களுக்கு எல்லாரும் வந்துடுவாங்க, வந்து பண்ணுவார் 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 அப்படின்னு. வீரமணி எதுக்காக துடிப்பார் வாழ்க்கையில்? எனக்கு தெரிஞ்சு திருப்புவனத்துக்கு வீரமணி துடிக்கல. டாஸ்மாக்கில் 4 நாள் மக்கள் சாவறானுங்க எல்லாருமே, அது யாரும் கேட்கல.
இல்லை, வீரமணி அவர்கள் தான் முதல்ல வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரு. இந்த மாதிரி gr swaminathan இந்த மாதிரி வேதத்தை குறிப்பிடுறாரு. ஸோ RSS உடைய பின்புலம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ gr swaminathan வந்து டிஎம்கேக்கு ஒரு தடையா இருக்காருன்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவருடைய கேஸ்ட் சார்ந்து அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா?
அதாவது வீரமணி பற்றி ஒரே ஒரு லைனில் சொல்லிடுறேன். அவர் எவ்வளோ எப்படி பொய் சொல்லுவார்ன்றது உதாரணம், 1967 அண்ணா ஜெயிச்சார். அவர் 69 தோத்துட்டார். 71 திருப்பியும் ஜெயிச்சாங்க, திமுக ஜெயிச்சது 183 சீட்டில் ஜெயிச்சது. காரணம் என்ன தெரியுங்களா? அவர் சொன்னது, சேலம் மாநாட்டில் பிள்ளையாரை செருப்பால் அடித்த உடனே 183 சீட்டுக்கு போச்சு, அப்போ பிள்ளையாரை செருப்பால் அடித்தா 183 சீட்டு போகும் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக அது உண்மை இல்லை. 67 ஜெயிச்சதுக்கு காரணம் எம்ஜிஆர். குண்டடிப்பட்டு எம்ஜிஆர் ஃபோட்டோ காமிச்சு தான் அண்ணா ஜெயிச்சார்னு அண்ணாவே சொல்லியிருக்காரு. 69 அண்ணா இறந்துட்டார், கருணாநிதி தான் இப்போ சிஎம். அப்போ எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லி நீங்கள் தான் காப்பாற்றணும்னு அண்ணா இறந்த ஒரு அனுதாபம் எம்ஜிஆர் தலைகள் ஊருக்கு ஊர் போனார். ஏன்னா அப்போ குண்டடிப்பட்டு இருந்தார், போக முடியல. ரெண்டாவது 183 சீட்டு வந்ததுக்கு காரணம் எம்ஜிஆர். என்ன அழகாக அந்த எம்ஜிஆர் மறைக்கிறதுக்கு நாத்திகத்தினால தான் 183 சீட்டுன்னார். நான் தான் கேட்டேன், பல பேட்டியில் சொன்னேன், சரி நீங்கள் தைரியமுள்ள ஆளாக இருந்தால் நாளை காலையில் திமுகவுக்கு போங்க, ஸ்டாலின் நீங்கள் சொல்கிறதான் கேட்பார், வர 2026 நடு ரோட்டில் பிள்ளையார செருப்பில் அடிங்க, 183 சீட்டு வாங்கிடுங்க என்ன அதான் அர்த்தம். 183 சீட்டு வேணும்னா பிள்ளையார செருப்பு அடிக்கலாம்னா எல்லாரும் அடிச்சிருப்பாங்களே இன்னைக்கு. ஏன் அடிக்க? அப்போ எப்படின்னா வயசு பார்த்து சொல்லாதீங்க. அவர் அழகாக ட்விஸ்ட் பண்ணி நாத்திகத்தை கொண்டு வந்து உள்ள நுழைப்பார். அவர் ஏன் வர்றாருன்னா பிராமின். ஜிஆர்எஸ்க்கும் வீரமணிக்கு என்ன சொத்தகிறாரா? பிராமின் ஒரே காரணத்துக்காக வர்றாரு. இது ஒரு சிஸ்டம் எல்லாம் சேர்ந்து. தீக்கா ஏன் உள்ள வருது? வாஞ்சிநாதன், நான் ஒன்னே ஒரு கேட்குறேன், வாஞ்சிநாதன் நல்லவர் நீங்கள் சொல்கிறீங்களே, அவர் இது வரைக்கும் போராடின போராட்டம் எத்தனை?
மேஜரா பார்த்தோம்னா அந்த ஸ்டெர்லைட் இஷ்யூ நினைக்கிறேன். ஸ்டெர்லைட்ல அவர் முன்னின்று நடத்தினாரு.
எப்போ மூ பி ரெண்டு வச்சுங்க. திமுக ஆட்சிக்கு முன், திமுக ஆட்சிக்கு பின்.
2000
ஸ்டெர்லைட்டில் வந்து இப்போ என்ன தெரியுமாச்சு? இப்போ அவங்க கொடுத்துக்கிற தீர்ப்புல, அருணா ஜெகதீசன் கொடுத்த தீர்ப்பில் ஒரு 7-8 பேர் குற்றவாளிகள்னு சொல்லிட்டாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு திமுக அரசு என்ன பண்ணீங்க?
பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பதவி உயர்வு கொடுத்து தப்புன்னு சொன்னீங்களே, என்னைக்காவது சொன்னீங்களா? ஒரு வார்த்தை. இது எனக்கு தெரிஞ்சு வாஞ்சிநாதன்ற பேர் 4.5 வருஷமாக சைலண்ட் மோட். இப்போ 5 வருஷம் பொறுத்து திருப்பி அதிமுக எங்கள் ஆட்சி வரப்போகுது அடுத்த இதில். அவங்க எல்லாம் கோவன் கோவன் எல்லாம் வீட்டில் இருக்கிற அந்த தட்டிக்கிட்டுலாம் தூக்கிட்டு வெளில வந்துட்டு ரோடுக்கு வந்து ஆட போகிறாங்க பாருங்க. இது ஒரு சிஸ்டம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேஸை ஃபுல்லாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது புரியாமல் பார்த்தா ஜிஆர்எஸ் என்னங்க ஜிஆர்எஸ் அப்படி பண்ணுறாருங்க தப்புங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. இந்த சிஸ்டம் புரிஞ்சுக்கணும் நீங்கள், அவ்வளோதான்.
ஓகே, இந்த ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த 8 ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு என்ன இதில் லாபம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அந்த 8 ஜட்ஜஸுமே ஆன்டி இது BJP, anti Hindu, anti RSS. அவங்க எல்லாருமே பிராமின் பிடிக்காது. சிடி செல்வம்ங்கிறவர் வந்து இவரோட பையன். நம்ம அந்த காலத்தில் இது நம்ம நீதி கட்சி
அவர் தான் சரியா நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன்னா, அவருடைய ஜட்ஜா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் கருணாநிதி அவர்கள்ட்ட போயிட்டு வாழ்த்து வாங்கினார்னு நினைக்கிறேன் சிடி செல்வம் அவர்கள்.
வாழ்த்து வாங்கினார், நம்ம வாங்கினார், வாழ்த்து வாங்கினார். அவர் சிடி செல்வம் அந்த நீதி கட்சியில் இருக்கிற அவரோட பையன் பேரன். இது இது நம்ம ஹரிபரந்தாமன் கம்யூனிஸ்ட்டு, சந்துரு கேட்கவே வேண்டியதில்லை. இவங்கெல்லாம் இது ஒரு 10 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி தீர்ப்பு கொடுத்துருப்பாங்கன்னு இப்போ தெரியுது எங்களுக்கு. நாங்களாம் அவர்கிட்ட இன்னசென்ட்டாக ஆர்கியூ பண்ணோம். இவ்வளோ இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு புனிதமான ஜட்ஜு போஸ்ட் வந்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் குரல் கொடுங்க. கொலிஜியம் பண்ணுற தப்பு, நீங்கள் இது தேர்ந்தெடுத்தது தப்பு, இப்போ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தப்பு, புதுசாக ஒரு சிஜே வர்றாரு, அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வாங்க. கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு டிஎம்கேக்கு பிரச்சனை வந்தால் மட்டும் கரெக்டாக வந்து நிற்கிறீங்கன்னா, இதே மாதிரி வந்தாங்க. இப்போ ஒரு இன்னொரு இஷ்யூக்கு வந்தாங்க 10 பேர். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி 10 பேர் வந்து ரோட்டில் மனித சங்கிலியை வச்சுக்கிட்டு இவங்க நின்னாங்க. அவங்க கோர்ட்டில் சிஏக்கு ஆதரவாக நிற்கிறேன், இதுக்கு ஆதரவா எதிர்ப்பா, சிஏக்கு எதிர்ப்பா ரொம்ப அந்த இவங்களாம் நின்னாங்க. இவங்க எதுக்கு நிற்கிறாங்க? இவங்க ஆன்டி டிஎம்கே, ஏடிஎம்கே, ஆன்டி bjp னா முன்னாடி வந்து நிற்பாங்க. டிஎம்கேக்கு ஆதரவு. இவங்கெல்லாம் டிஎம்கேவோட
தனக்கு ஏதோ ஒரு கமிஷனோ ஏதோ ஒரு இதோ டிஎம்கே அரசு போடுது அப்படின்னா அதுல ஒரு பதவி கிடக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல பண்றாங்களோ?
இவங்கெல்லாம் டிஎம்கேலாம் நல்லா அனுபவிச்சாங்க, நல்லா அனுபவிச்சாங்க. இல்லை கமிஷன்,
இல்லை, இப்போ அருணா ஜெகதீசன் மாதிரியோ இப்போ நீட்டுக்கு மாதிரியோ ஏதோ ஒரு கமிஷன் போடுறாங்க அப்படின்னா அதுல தனக்கு ஒரு பதவி கிடைக்கும். ஏன்னா ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தான் போடுவாங்க.
ஆமாம், நீட்டுக்கு தானே ஒரு கமிஷன், ஏகே ராஜன் கமிஷன் போட்டு அதுக்கு பணம் கொடுத்தாங்க. ஏகப்பட்ட பேருக்கு இன்னும் ஓய்வு பெற்ற நீதிபதி கொடுக்குறாங்க. இது நீதிபதி இல்லைங்க, நீங்கள் பணத்துக்காக போகிறான்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஐடியாலஜி எங்கே வருதுன்னா, இதுக்கு யூஸ் ஆகுதுன்னும் போது டக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சாதாரண ஆள் சொல்கிறதுக்கும் சந்துரு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சந்துரு சொன்னால் மக்கள் பார்ப்பாங்கன்றாங்க, மைலேஜ் கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கூட கிடைக்கும் அதில்.
அவரும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாரு. உங்களுக்கு என்ன வேலை? நான் கேட்குறது, நீங்கள் சட்டத்தை காக்கிறவன் வந்துருங்க, வீட்டுக்கு போயிருந்தீங்களா, ரிட்டையர் ஆகிட்டீங்க, வீட்டில் போய் உட்காரணும். இல்லை சமூக பிரச்சனையை நான் வந்து மூக்க நுழை பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் வரணும். குறிப்பாக இந்த விஷயத்துக்கு மட்டும் வராதிங்க. அதுவும் குறிப்பாக பிராமின் எங்கெல்லாம் இருக்காங்களோ, ஜட்ஜஸ் யாரெல்லாம் பிராமினோ அங்கெல்லாம் கரெக்டாக வருவாங்க.
Okay sir. Okay, இறுதியாக ஒரு கேள்வி. நீங்களும் வழக்கறிஞராக இருக்கீங்க, இதில் உங்களுடைய அனுபவம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் gr swaminathan அவர்கள் மேலே புகார் கொடுத்து. ஸோ இந்த வழக்கு வந்து எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க? அதாவது இந்த புகார் மனு வந்து எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க?
புகார் மனுன்னு பார்த்தீங்கன்னா CJI chief justice of India அவரோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 200-300 பெட்டிஷன் வரும். லோயர் கோர்ட்லேருந்து, மேஜிஸ்ட்ரேட்லேருந்து, இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து, ஹை கோர்ட்லேருந்து, எங்கே த்ரூ அவுட் இந்தியா 200ன்னு சும்மா இதுக்கு சொல்கிறேன், அவ்வளோ வரும். வாங்கி பார்த்துட்டு அதில் ஒரு கமிட்டி இருக்குது, யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாங்க அடுத்து வெளில போட்டாங்கன்னா முடிஞ்சுது. கிரேவ் மிஸ்சீஃப்லாம் இருக்குல்ல, இப்போ யஸ்வந்த் சர் வர்மா வீட்டில் பணம் எடுத்தாங்க பாருங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஜுடிஷியரி பார்வைக்கு போயிட்டு என்ன பண்ணாங்க எது பண்ணாங்க. இவர் சொன்ன காரணம், குறிப்பிட்ட ஒரு வக்கீலுக்கு 14 கேஸ் கொடுத்தார், ஆர்டர் போட்டார், நேரம் தாழ்ந்து உட்கார்றாராம். மனசாட்சியில் இந்த வாஞ்சிநாதனுக்கு பெயில் கொடுக்கும்போது நீ 10:30, அப்போ என்ன சொல்லிருக்கணும், 4:45க்கு மேலே எனக்கு பெயில் கொடுத்தா பெயில் வேணாம்னு சொல்லிருக்கணும்ல. 10:30 மணிக்கு பெயில் கொடுத்தா மட்டும் வாங்கிட்டு ஓடுனீங்களே பின்னாடியே, அப்போ மட்டும் நல்லா இருந்துச்சு.
இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் அந்த பெயில்.
அப்போ ஏன் அப்போ நீங்கள் வேணாம் இல்லைங்க, 4:45க்கு முடியுது கோர்ட்டு, காலைல 10:30க்கு ஆரம்பிக்குது, 4:45க்கு மேலே அவர் உட்காரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆர்டர் எனக்கு வேணாம் தானே சொல்லணும். தனக்கு வேணாம்னு மட்டும் அந்த பெயில் ஆர்டர் வாங்கிட்டு போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்களே வெளியில். அப்போ இதை பார்ப்பாங்க, என்ன தப்பு, என்ன தப்பு இதில்? 4:45க்கு மேலே உட்காந்துட்டு வராதவங்களை டிஸ்மிஸ் பண்ண தப்பு. இப்போ 4:45க்கு மேலே உட்கார்றாரு, என் கேஸ் வருது, என் முக்கியமான கேஸ், நான் உட்காந்துட்டு இருக்கேன். அவர் கேட்குறாரு, உங்களுக்கு ஓகேன்னா ஆர்கியூ பண்ணுங்க, நாளைக்கு போட்டோமான்னு கேட்குறாரு. நான் இல்லை வச்சுக்கோங்க, என்ன அவர் இருக்க மாட்டார் 5:30 மணிக்குன்னு டிஸ்மிஸ் பண்ணால் தப்பு. கோர்ட் ஹவர்ஸ் மேலே, கோர்ட் ஹவரில் இருக்கிறவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாரு. வெக்கேஷனில் உட்காந்தாருன்னா நைட்டு 11 தான். நாங்களாம் என்னங்க இவ்வளோ நேரம் உட்காரு, நாங்களே வருத்தப்பட்டுருக்கோம், என்னங்க உட்கார்றாருன்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா சீக்கிரம் முடிச்சிடணும், ஏன்னா வெக்கேஷனில் 5 நாள் லீவு, ஒரு நாள் தான் உட்காடுறேன், ஒரு நாள் 1.5 மணி நாள் உட்காந்துட்டு முடிச்சுட்டு போயிடுறேன்றாரு. அப்போல்லாம் பாராட்டாதவங்க அந்த 10 பேர் இப்போ மட்டும் வந்து விமர்சிக்கும் போது அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே புரியும் உங்களுக்கு.
ஓகே, இந்த வாஞ்சிநாதன் அவர்களுடைய வழக்கு கூட தலைமை நீதிபதி விசாரிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு gr swaminathan சொல்லியிருக்காரு. ஸோ ஒருவேளை இதில் வந்து இது வந்து குற்றம், இவர் இப்படி பண்ணது வந்து குற்றம், ஒரு கண்டெம்ட் வந்துச்சு அப்படின்னா
கண்டெம்ட் தான்க்கா ஒன்றா. நீங்கள் என்ன புகார் ஒன்றா சிஜிஐக்கு அனுப்பலாங்க. அதுக்கு வந்து you have no rights to circulate it, அவ்வளோதான். சர்க்குலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. யூடியூப்பில் உட்காந்துட்டு இந்த ஜட்ஜி சரியில்லை அப்படின்னு பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. பேசுனீங்கன்னா கண்டெம்ட் வரும். அதான் அவர் இனிஷியேட் பண்ண போறாரு. நல்லது அவர்கிட்ட போய், ஏன்னா அவர் எடுத்தார் வச்சுங்க, அவர் யாரும் கேட்க மாட்டாங்க, இல்லை அவர் ஒரு ஜாதி தெரியல எனக்கு எவ்வளோ அதை வேற வச்சுக்கிட்டு இதுக்கு தான் கூட்டு வந்தீங்கன்னு சொன்னாலும் சொல்கிறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி
என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது?
சிறை தண்டனை தான், கண்டெம்ட் சிறை தண்டனை தான், நீங்கள் ஃபைன்லாம் கிடையாது.
ஓ, 6 months something.
அது மாதிரி அந்த கொடுத்தாங்களே 6 months 1 year அப்படின்னு கொடுப்பாங்க. அது சிஜிஐ விசாரிக்கிறது தான் நல்லது எனக்கு தெரிஞ்சு, ஒரு அன்பயஸ்டாக இருக்கும்.
Okay okay sir, இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்மராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்மராசிக்காரங்க. அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.